பாருங்கள், ஒரு வாணலியில் எண்ணெய் காஞ்சதும் இந்த வத்தலை நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. பொரித்து ஒரு பிளேட்டில் எடுத்து போட்டுக்கலாங்க. பொரித்த வத்தலில் உப்பு மொடி தூவி நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்லாங்க. இதை வத்த குழம்பு வைக்கலாங்க, புளிக்குழம்பு வைக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. பாருங்கள், நீங்களும் இப்படி செய்யணுமா? வாங்க, இது என்ன வத்தல், எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், இது முருங்கைக்காய் தாங்க இப்படி வத்தல் போட்டு வச்சுருக்கு. மேல் இருக்கிற தோல்லாம் சீவிட்டு வத்தலாக எடுத்து போட்டு இந்த மாதிரி எடுத்து எண்ணெயில் பொரித்து நம்ம இதில் வத்த குழம்பு வைக்கலாங்க. காரக்குழம்பு, புளிக்குழம்பு எல்லாமே செய்யலாங்க. சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு கொஞ்சம் சூடானதி நம்ம குழந்தைகளுக்கு இப்படியே பொரிச்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. குர்குரே மாதிரியே லைட்டாக ஒரு இனிப்பு டேஸ்ட்டோட நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நாம் இந்த வத்தலை இப்போ எப்படி தயாரிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், முருங்காயை மேல் தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கணுங்க. நம்ம இந்த மாதிரி மேல் தோலை ஈஸியாக நீக்கி எடுக்கலாங்க. இது எப்படின்னு ஒரு பதிவு நான் போடுறேங்க பின்னாடி. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு அந்த இது இல்லாமல் நல்லா பாருங்க, ஒடிஞ்சோம்னா அந்த குச்சி வந்து நம்மளுக்கு இல்லாமையே நல்லா சீவி எடுத்துருக்குறாங்க பட்டை பட்டையாக. பாருங்கள், ஏற்கனவே நான் பாதி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. மீதி வந்து இந்த மாதிரி தோல் உரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறக்காக அப்படியே வச்சுக்கிறேங்க. நுனியிலேருந்து பாருங்கள், பாதியாக கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. நுனியிலேருந்து ஈஸியாக நம்ம அந்த தோல் வந்து மேல் தோலை நீக்கலாங்க. நீக்கிட்டு இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாங்க. அதை எடுத்ததை எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ பெருசுக்கு நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு எப்படி என்ன பண்ணுறதுன்னு சொல்லி நான் காட்டுறேங்க உங்களுக்கு. இது எப்படி இந்த மாதிரி உரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பதிவு தனியாக போடுறேங்க உங்களுக்கு பின்னாடி. இப்போ வந்து வீடியோ வந்து லென்த்தாக போங்கிறனால நான் இதை மட்டும் வத்தல் போடுறது மட்டும் எப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேங்க. 1 2 கொஞ்சமாக நார் இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம வெட்டி எடுக்கிறப்ப வந்து வந்துடுங்க தனியாக. பாருங்கள், எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. நாம் இப்போ இதை ஒரு வாணலியில் சேர்த்துக்கலாங்க. வாணலியே பாத்திரத்துலேயே ஏதோ ஒன்றில் சேர்த்துக்கலாங்க. பாத்திரத்தை விட இந்த மாதிரி அடிக்கடமான வாணலி சேர்த்துக்கிறதா கரெக்டாக இருக்குங்க. இதில் நாம் கொஞ்சமாக லைட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. எவ்வளோ தேவையோ சுவைக்கேற்ப, ரொம்ப அதிகமாக சேர்த்துறக்கூடாதுங்க, கொஞ்சமாக சேர்த்தாலே போதுங்க. நாம் வந்து குழம்பு வைக்கிறப்ப அந்த குழம்புலையும் சேர்ப்போமா, அந்த உப்பு சேர்த்து பிடிச்சிக்குங்க. அதனால் அளவாக சேர்த்துக்கிட்டு நம்ம அதை வந்து பெரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா குலுக்கி நல்லா கையினால் எல்லா இடத்துலையும் படும்படி பெரட்டி விட்டுறலாங்க.
இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு அந்த வானையில் தண்ணி எதுவும் சேர்த்தக்கூடாதுங்க. உப்பு கலந்துருக்குலேயே நம்ம கொஞ்சமாக தண்ணி விடுங்க. அதனால் தண்ணி எதுவும் நம்ம சேர்த்தக்கூடாதுங்க. இப்போ இதை வந்து எவ்வளோ சிம்மில் வைக்க முடியுமோ ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே சிம்மில் வச்சுட்டு அடுப்பை தட்டு வச்சு மூடி வச்சிடலாங்க. ஒரு நிமிஷம் வந்து ஆவி பிடிச்சி வரட்டுங்க. ஒரு நிமிஷம் நம்மளுக்கு சூடானதும் திருப்பி நம்ம குலுக்கி விட்டு இன்னொரு பகுதியும் நல்லா வெந்து வரும்படி நம்ம குலுக்கி விட்டுக்கலாங்க. அதை கலந்து விட்டு இந்த மாதிரி குலுக்கி கலந்துவிட்டு அடியில் இருக்கிறது மேலே வரும்படி, மேலே இருக்கிறது அடியில் வரும்படி கலந்து விட்டு மறுபடியும் மூடி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு குலுக்கிறது சிரமமாக தெரிஞ்சுன்னா இப்படி கரண்டியில் வந்து அடியில் இருக்கிறது மேல் பகுதியில் வர்ற வரை இந்த மாதிரி அடியில் இதை வந்து அடியில் பகுதிக்கு போக வச்சுட்டாலே போதுங்க. இந்த மாதிரி திருப்பி ஒரு ஒரு நிமிஷம் நம்ம வந்து அதை சூடேறினா போதுங்க, வெந்துடக்கூடாதுங்க. அந்த காய் வந்து இப்படி தொட்டோம்னா சூடு அதில் பட்டு சூடாயிருந்தால் போதுங்க. அப்பப்போ இடையில கலந்து விட்டுக்கணுங்க. இல்லைன்னா நம்ம தண்ணி ஊற்றாதனால வந்து அடி பிடிச்சிருங்க. வேறு இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலரில் பிடிச்சி பற்ற ஆரம்பிச்சிருங்க. அதனால் அப்பப்போ வந்து நம்ம கலந்து விட்டுக்கணுங்க. இங்கே ஒரு தடவை மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கலந்து விட்டு கூட ஒரு 2 தடவை கொஞ்சம் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு உங்களுக்கு அடி பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கலந்து விட்டு நீங்கள் அதை சிம்மில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது ஓரளவுக்கு நம்ம கலர் சேஞ்ச் ஆகி வெந்து வந்துருச்சுங்க. காய் இப்படி எடுத்திங்கன்னா கை பொறுக்கிற சூடு வந்து கொஞ்சம் சுடுற மாதிரி, ஆனால் கை பொறுத்துக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதுங்க. நம்ம இப்போ இதை இறக்கிக்கலாங்க. ஒரு 2-3 நிமிஷமே அதிகங்க. 2 நிமிஷம் வரைக்கும் இந்த பக்கம் ஒரு நிமிஷம், இந்த பக்கம் ஒரு நிமிஷம் வந்து நம்ம மூடி வச்சு எடுத்துட்டு திருப்பி ஒரு நிமிஷம் நம்ம எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஓப்பனில் வச்சு கலந்து விட்டு எடுத்தாலே சரியாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ ஒரு தட்டில் நம்ம கொட்டி இந்த மாதிரி எல்லா இடத்தையும் பரவலாக பரப்பி விட்டுக்கலாங்க. ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நம்ம இப்படி வெயிலில் காய வச்சு எடுத்தோம்னா ஒன்று ஒன்று தனியாக போடுற மாதிரி இருந்தால் கூட போட்டுக்கலாங்க, சீக்கிரம் காஞ்சிருங்க.
இப்போ இது இப்படியே நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக காஞ்சிச்சினாலே நம்மளுக்கு நல்லா காஞ்சிருங்க. இல்லை மறுநாளும் மறுபடியும் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வச்சு நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாங்க.
வத்தல் காஞ்ச முன்னாடி நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னெல்லாம் இருக்காதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வதக்கு வதக்குன்னு வத்தல் ஃபார்மில் தான் இருக்குங்க. மொறு மொறுன்னு இல்லாமல் எடுக்கிறப்ப கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ண முன்னாடி இந்த மாதிரி தான் ஆயிருங்க. ஆனால் கெட்டு போகாதுங்க. ஒரு வருஷம் வச்சாலும் நம்ம அப்படியே யூஸ் பண்ணலாங்க. நம்மளுக்கு நிறைய முருங்கைக்காய் மலிவாக இருக்கிறப்ப சீசனில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. வத்த குழம்புக்கு, புளிக்குழம்புக்கு இந்த மாதிரி வறுவலாக வந்து வறுத்து நம்ம தயிர் சாதம், பழைய சாதம் எல்லாத்தோடையும் நம்ம பருப்பு சாதம் எல்லாத்தோடையுமே தொட்டுட்டு சாப்பிட்லாங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.